தொடங்கி வைக்க இருக்கின்றார்கள். இந்த முதல் லீக் போட்டியில் பாரதி வடமலை சமுத்திரம் அணியும் மதுரை மங்கையர்க்கரசி கல்லூரியும் மோத இருக்கின்றார்கள். இந்த போட்டியினை தலைமையேற்று தொடங்கி வைக்க வருமாறு நம்முடைய மண்ணின் மைந்தன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
கழகத்தின் செயலாளர், எங்களுடைய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேரூர் கழகத்தின் செயலாளர், முன்னாள் கீழப்பாவூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் அம்மா ஜெயராமன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் என்னோடு கலந்துள்ள மிக சிறந்த பேச்சாளர் என் அன்புக்கும் பாசத்துக்குரிய அண்ணன் மதியழகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்துள்ள அன்புக்குரிய அண்ணாச்சி எஸ்ஆர்எம் செல்லச்சாமி அவர்களே, அண்ணன் முன்னாள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக. கபடி ஒரு வீரம் நிறைந்த ஒரு விளையாட்டு, தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டு. இந்த விளையாட்டை தொடர்ந்து நமக்கு நம்ம ஊரில் வந்து கேலரி அமைத்து ரெண்டு மாதங்கள் முன்பு நடத்தினோம். மிக சிறப்பு நாம் வந்து இந்த கபடியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த கபடியை இதை ஒரு நண்பர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், பாவூர் கிங்ஸ் என்று, பாவூர் கிங்ஸ் நண்பர்கள், பாவூர் கிங்ஸ் கபடி குழு. இதற்கெல்லாம் உறுதுணையாக இருக்கிறது வந்து நம்முடைய ஆசிரியர், ஓய்வு பெற்ற ஆசிரியர் இளங்கோவன் சார் அவர்கள் தான். அவர்தான் இந்த அமைச்சர் கபடி சங்கத்தின் தலைவர் பொறுப்பேற்று வீரர்களுக்கு உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்து நம் ஊருக்கு மேலும் பெருமை சேர்த்து வருகின்றார். அதில் இங்கே வர வருகின்ற வீர வீரர்கள் எல்லாம் வீராங்கனைகளும் கீழப்பாவூரில் நடக்கும் கபடி என்றாலே நாங்கள் விளையாடுவதற்கு ஆர்வமாக வருகிறோம்னு சொல்லி இந்த வீராங்கனைகள்லாம் பேசுவதாக சொல்லுவாங்க. ஏன்னா மிக பாதுகாப்பான ஊர் நம்ம ஊர் என்று வெளியில் எல்லாரும் சொல்லி தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த வீரர்களின் வீரர்களின் வீராங்கனைகளின் எண்ணிக்கை நம்ம அந்த ஊரில் போய் விளையாண்டோம், அங்கே உள்ளவங்க வந்து நம்மளை வந்து சரியாக அப்ரோச் பண்ணலை, நமக்கு எது பிரச்சனை இருந்தது, அந்த மாதிரி நம்ம ஊரால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரல. ஆனால் நம்ம ஊர் கபடி கபடி என்றாலே நம்ம ஊரை சொல்கிற அளவுக்கு மிக சிறப்பாக அங்கே நடத்துபவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் நீங்கள்லாம் எங்கள் ஊர்லேருந்து ஆட வந்திருக்கீங்க வீராங்கனைகள்லாம், நீங்கள் சிறப்பாக நீங்கள் ஆட வேண்டும். எங்கள் ஊரில் மட்டும் இல்லை, பல்வேறு இடங்களில் சென்று உங்கள் திறமையை காமிச்சு நீங்கள்லாம்.
அதோடு மட்டுமல்லாமல் பொருளாதார உதவி நிறைய செய்துள்ளார்கள். எனவே நம்முடைய மண்ணின் மைந்தன் அவர்கள் இந்த போட்டியினை தொடங்கி வைப்பது மிகவும் சால சிறந்தது. அவர்களுக்கு நம்முடைய பாவூர் கிங்ஸ் கபடி குழு சார்பாக நன்றியினை தெரிவித்துக்
பதினொன்று மூணு.
எப்படி மதுரை சிவா ஒரு பெரிய அம்பையர் அவர்.
பரம் பதினொன்று.
சிவா பிள்ளைகளுக்கு கொடுங்க, போட்டோ எடுத்துருவோம்.
ஏய் சின்ன அவனை வர சொல்லு. சின்ன அவன்
போங்க, வைங்க வைங்க வைங்க.
வாழ நீ வாழ நீ ஒன்று கூட பாரு. வாழங்க
பார்த்தீங்களா சட்டையை பார்த்தீங்களாண்ணே?
வாழ நீங்க வாழங்க வாழங்க
அங்கே வைங்க.
ஏல சின்னசாமி வாழங்க.
முதல் லீக் போட்டியினை தொடங்கி வைத்த நம்முடைய மண்ணின் மைந்தர்களுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உனக்கு இடம் இங்கே ஒதுக்கி வச்சிருக்கேன், என்ன அங்கே போறேன்?
ஏய், உன் கோட்டு இதுதான், அங்கன்னு
பதிமூன்றுக்கு மூன்று.
அப்போ அங்கே போ போ.
மங்காபுரம் முன்னிலை மூன்று.
அவன் இருக்கட்டான், நீ முடியா நீ வா, நீங்க வா. சங்கர் இருக்காவாம்மா, நீ கூட
நான் வந்துருக்கோம்.
பெண்களுக்கான அனைத்து லீக் போட்டிகளும்
நீ இங்க வாழ, இங்க வாழ. ஏல அங்கே அம்பளா பார்க்க. ஏல பதினேழுக்கு மூணு. ஏல
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சும்மா வந்தால் உட்காந்தாச்சு. என்னமோ என்னமோ கேட்கணும்னு நினச்சேன் வந்தேன்னா பேக் பை ஏதோ வந்ததுன்னா அது எங்கே இருக்குது? இந்த பை ஏதாவது வந்ததா? இந்த டைமர் டைமர் மறைச்சிட்டு இருக்கோம். ஆ, ஏதோ வந்தது, அதுதான்.
பையன் டவுசர்ல ரெண்டு சைடு இருக்கு.
அதான் கேட்கேன்.
பார்த்தீங்களா, உன்னைய கூப்பிட்டு நாங்கள் எவ்வளோ சேவ் பண்ணிட்டோம்.
என்ன நான் அங்கே தான் போகணும்னு அடம் பிடிச்சேன்.
சும்மா இருக்கிறதுக்கு தானே இப்போ கூப்பிட்டுருக்கேன். அது ஒன்றும் இல்லை,
சார், போன மேட்ச் யார் யார் வின் பண்ணா?
இருபதுக்கு இருபத்தி ஒன்றுக்கு மூன்று மங்காபுரம் முன்னிலை. இருபத்தி ஒன்றுக்கு மூன்று களம் இரண்டில். One plus two three point.